திருநெல்வேலியை சேர்ந்த பேராசிரியர் ஒருத்தவங்களுக்கு தொடர்ந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கு அதனால அவங்க சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு போயிருக்காங்க அவங்களோட ரிப்போர்ட்டில் ரத்த சோகை இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு இப்போ இந்த செய்தி தொடர்பாக நம்ம பல்வேறு விஷயங்களை அறியிருக்கணும் நேர்களே அதாவது இவங்களுடைய இந்த மருத்துவ ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா மருத்துவரோட ஆலோசனைக்கு போனப்ப அங்கே மருத்துவர் இவங்களோட இந்த ரிப்போர்ட்டை பார்த்து என்ன கேட்டிருக்காருனா கரு கதிர்வீச்சு தொடர்பாக பொருட்கள் ஏதாச்சும் நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு அதுக்கு பேராசிரியர் என்ன சொல்கிறாங்க அந்த மாதிரி எதுவும் கிடையாது ஆனால் மூணு வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட வீட்டுக்கு மேலே நாங்கள் செல்ஃபோன் கோபுரம் வச்சுக்க ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு அந்த பேராசிரியை சொல்லியிருக்காங்க அப்போ உங்களோட இந்த உடல்நிலை குறைவுக்கு அது கூட காரணமாக இருக்கும்னு சொல்ல இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த செல்போன் கோபுரம் கான்ட்ராக்ட் இன்னும் அந்த சொந்த வீட்டை காலி பண்ணிட்டு இப்ப வாடகை வீட்டுக்கு போயிருக்காங்களாம் அமைக்கிறதுனால அதாவது செல்போன் டவர் அமைக்கிறதுனால என்னெல்லாம் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கறத பத்திலாம் ஏற்கனவே பல முறை ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க இதை பத்தி ஏற்கனவே பல விவாதங்கள் எல்லாம் பல வருஷங்களுக்கு முன்னாடியே நடந்திருக்கு இந்த ஆய்வுகள் நடக்கும் போதெல்லாம் செல்போன் கோபுரங்கள்ல இருந்து ஐம்பது மீட்டர்ல இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவு வரை கதிரியக்கத்தோட தாக்கம் இருக்கும் அப்படின்னு ஐஐடி பேராசிரியர் கிருஷ் குமார் ஆதாரத்தோட ஏற்கனவே இந்திய தொலை தொடர்பு நிறுவனத்திற்கு அறிக்கை கொடுத்திருக்காரு இது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அதே மாதிரி செல்போன் கோபுரங்களுக்கு அருகில வசிக்கிறது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஐஎஸ்எம்ஆர் இயக்குனர் டாக்டர் எம் வி கோட்டா அவரும் சொல்லியிருக்கார் இப்ப இந்திய தொலை விதிப்படி செல்போன் கோபுரங்கள் அப்படிங்கிறது நானூறு மீட்டர் வரைக்கும் தள்ளி வைக்கணும் அப்படிங்கறதுதான் விதியா இருந்தாலும் குடியிருப்பு பகுதிகள் மருத்துவமனைக்கு பக்கத்துலலாம் செல்போன் டவர் வச்சிருக்கிறது முறையான அனுமதியோட தான் வச்சிருக்காங்களா இந்த கோபுரங்கள் அமைக்கப்படுறது அப்படிங்கறது சந்தேகத்தை எழ வச்சிருக்கு ஆனாலும் விஷயம் என்னன்னா செல்போன் டவர்னால உடலுக்கு எந்த பிரச்சனை ஏற்படாது ஏற்படும் அப்படின்ற மாதிரியான எந்த உறுதியான அறிக்கையிலையும் சொல்லப்படல இந்த செல்போன் டவர்களால உண்மையாலே உடல்நல பிரச்சனை ஏற்படுமா அப்படிங்கிறத நாம மருத்துவர்கிட்டையே இப்ப கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த திருநெல்வேலி சம்பவத்தை வச்சே நம்மளுடன் மருத்துவர் அமலோர்புநாதன் இணைப்பில் இணைகிறார் அவரிடம் பேசலாம் சார் வணக்கம் சார் இப்ப திருநெல்வேலியில நடந்திருக்க ஒரு நம்ம பேசிட்டு இருக்கோம் உண்மையிலேயே இந்த வீடுகள் பக்கத்துலயோ இல்ல அந்த மேற்பகுதியிலேயோ கோபுரத்துடைய மொபைல் டவர் அப்படி வைக்கிறதுனால நம்மளோட உடல்நிலைக்கு பிரச்சனை ஏதாவது ஏற்படுமா இப்ப திரும்பிய இந்த விஷயம் பத்தி பேசுறதுக்கான காரணமும் இதுதான் திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர் சொல்லியிருக்காரு உங்களுடைய கருத்து என்ன சார் முதல்ல நீங்க ஒரு அடிப்படை உண்மையை புரிஞ்சுக்கணும் ஒலி அலைகள் சவுண்ட் வேவ்ஸ் என்பது வேற அயனைசிங் ரேடியேஷன் அதாவது அணு கதிர் அலைகள்ன்றது வேற இந்த அயனைசிங் ரேடியேஷன் என சொல்லப்படும் அலைகள் தான் வந்து கதிரிய கலைகள் தான் வந்து புற்றுநோய் ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் உள்ளவை சவுண்ட் வேவ்ஸ் ஒலி அலைகளால இதுவரைக்கும் புற்றுநோய் வருவதாக எந்த ஒரு நேரடி இதுவும் இல்ல எவிடன்ஸும் இல்ல நமக்கு நிறுவனமும் இல்லை நம்ம டவர்ல வர்றது வந்து ஒலி அலைகள் அது வந்து அயனைசிங் ரேடியேஷன் கிடையாது அணு கதிர் அலைகள் கிடையாது ரெண்டும் ரொம்ப ரொம்ப வேற வேற விஷயம் ஒலி அலைகள் வேற அணு கதிர் இயக்க அலைகள் வேற ஆகவே ஒன்றை ஒன்றை போட்டு நம்ம குழப்பிக் கொள்ளக்கூடாது ஒலி அலைகள்னால புற்றுநோய் வருவதற்கான எந்தவித ஒரு சான்றும் இதுவரை இல்லை ஆகவே நம்ம ஒலி அலைகளை கண்டு பயப்பட வேண்டாம் நன்றி அமலோர்ப்புநாதன் சார் இணைப்பில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு மைக்க உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அண்ணாமலை தினமும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு காண தவறாதீர்கள்